இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒன்றாத ஒன்று, பகுதி 10. மின்னஞ்சல், கடிதம், தந்தி, தபால். சரியான பதில் மின்னஞ்சல். விளக்கம்: மின்னஞ்சல் தவிர மற்றவை எழுத்து மூலம் தகவல் அனுப்பும் முறைகளாகும். இரண்டாவது கேள்விக்கான சொற்கள்: மணல்மேடு, சிகரம், மலை, பள்ளத்தாக்கு. சரியான பதில் பள்ளத்தாக்கு. விளக்கம்: பள்ளத்தாக்கு தவிர மற்றவை உயரமான நிலப்பரப்பினை குறிக்கின்றன. மூன்றாவது கேள்விக்கான சொற்கள்: அவன், அவள், இவன், உவன். சரியான பதில் அவள். விளக்கம்: அவள் தவிர அனைத்தும் ஒரு ஆணினை குறிக்கும் சொற்களாகும். நான்காவது கேள்விக்கான சொற்கள்: இரவு, கோடை, சூரியன், காலை. சரியான பதில் சூரியன். விளக்கம்: சூரியன் தவிர மற்றவை காலப்பெயர்களாகும். ஐந்தாவது கேள்விக்கான சொற்கள்: யானைப்படை, ஒற்றற்படை, குதிரைப்படை, காலாட்படை. சரியான பதில் ஒற்றற்படை. விளக்கம்: ஒற்றற்படை தவிர மற்றவை நான்கு வகை படைகளில் ஒன்று ஆகும். ஆறாவது கேள்விக்கான சொற்கள்: மலை, மேகம், மழை, முகில். சரியான பதில் மலை. விளக்கம்: மலை தவிர மற்றவை வானிலை தொடர்புடைய சொற்களாகும். ஏழாவது கேள்விக்கான சொற்கள்: சுயநலம், குணநலம், பொதுநலம், மனநலம்.
சரியான பதில் பொதுநலம். விளக்கம்: பொதுநலம் தவிர மற்றவை தனி மனிதனின் மனம் சார்ந்த செயல்பாடுகளை குறிக்கும். எட்டாவது கேள்விக்கான சொற்கள்: கேழ்வரகு, கம்பு, சோளம், பாலை. சரியான பதில் பாலை. விளக்கம்: பாலை தவிர மற்றவை உணவுப் பொருட்களாகும். ஒன்பதாவது கேள்விக்கான சொற்கள்: ராமன், கண்ணகி, சீதை, ஹனுமன். சரியான பதில் கண்ணகி. விளக்கம்: கண்ணகி தவிர மற்றவர்கள் ராமாயணத்தில் வரும் கதாபாத்திரங்கள் ஆவர். 10வது கேள்விக்கான சொற்கள்: சங்கரா, நெத்திலி, வலை, பாறை. சரியான பதில் வலை. விளக்கம்: வலை தவிர மற்றவை மீன் வகைகள் ஆகும். 11வது கேள்விக்கான சொற்கள்: மிதுனம், கடகம், கன்னி, கேட்டை. சரியான பதில் கேட்டை. விளக்கம்: கேட்டை தவிர மற்றவை ராசிகளில் ஒன்று ஆகும். 12வது கேள்விக்கான சொற்கள்: பன்னீர், இளநீர், கடல் நீர், வெந்நீர். சரியான பதில் கடல் நீர். விளக்கம்: கடல் நீர் தவிர மற்றவை நாம் அருந்தக்கூடிய நீர்களாகும். 13வது கேள்விக்கான சொற்கள்: மாளிகை, மருத்துவமனை, வீடு, அரண்மனை. சரியான பதில் மருத்துவமனை. விளக்கம்: மருத்துவமனை தவிர மற்றவை தங்கும் இடங்கள் ஆகும். 14வது கேள்விக்கான சொற்கள்: தென்றல், சூறாவளி, புயல், புகை.
சரியான பதில் புகை. விளக்கம்: புகை தவிர மற்றவை காற்றின் தன்மையை குறிக்கும். 15வது கேள்விக்கான சொற்கள்: ஆனைமலை, நீலகிரி, ஏற்காடு, கொடைக்கானல். சரியான பதில் ஏற்காடு. விளக்கம்: ஏற்காடு தவிர மற்ற அனைத்து இடங்களும் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது. 16வது கேள்விக்கான சொற்கள்: கம்பி, பருத்தி, பட்டு, நூலிழை. சரியான பதில் கம்பி. விளக்கம்: கம்பி தவிர மற்றவை துணி நெசவு செய்ய பயன்படுகின்றன. 17வது கேள்விக்கான சொற்கள்: இல்வாழ்க்கை, வான் சிறப்பு, அன்புடைமை, செறிவுடைமை. சரியான பதில் செறிவுடைமை. விளக்கம்: செறிவுடைமை தவிர மற்றவை திருக்குறளின் அதிகாரங்கள் ஆகும். 18வது கேள்விக்கான சொற்கள்: மஞ்சள், சிவப்பு, நீலம், பச்சை. சரியான பதில் மஞ்சள். விளக்கம்: மஞ்சள் தவிர மற்றவை முதன்மை நிறங்கள் ஆகும். 19வது கேள்விக்கான சொற்கள்: பாயில் விதி, தலைவிதி, ஓம் விதி, ஆற்றல் விதி. சரியான பதில் தலைவிதி. விளக்கம்: தலைவிதி தவிர மற்றவை அறிவியல் விதிகள் ஆகும். 20வது கேள்விக்கான சொற்கள்: கார் 40, இனியவை 40, இன்னா 40, பட்டினப்பாலை. சரியான பதில் பட்டினப்பாலை. விளக்கம்: பட்டினப்பாலை தவிர மற்றவை 18 கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று ஆகும். 21வது சொல்லிற்கான குறிப்புகள்: வெப்பநிலை, பருவநிலை, காலநிலை, வானிலை.
சரியான பதில் வெப்பநிலை. விளக்கம்: வெப்பநிலை தவிர மற்றவை ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவையாகும். 22வது கேள்விக்கான சொற்கள்: விளக்கு, அகல், விளக்கு, சுடர். சரியான பதில் விளக்கு. விளக்கம்: விளக்கு தவிர மற்றவை வெளிச்சம் தொடர்புடைய சொற்களாகும். 23வது கேள்விக்கான சொற்கள்: விரையோட்டம், சம்மட்டி எறிதல், வட்டு எறிதல், குண்டெறிதல். சரியான பதில் விரையோட்டம். விளக்கம்: விரையோட்டம் தவிர மற்றவை எறிதல் விளையாட்டுகள் ஆகும். 24வது கேள்விக்கான சொற்கள்: மதுரை காண்டம், ஆரிய காண்டம், வஞ்சி காண்டம், புகார் காண்டம். சரியான பதில் ஆரிய காண்டம். விளக்கம்: ஆரிய காண்டம் தவிர மற்றவை சிலப்பதிகாரத்தின் காண்டங்கள் ஆகும். இறுதி கேள்விக்கான சொற்கள்: ஆனி, ஆவணி, ஆனி, ஆடி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதுல ஒன்றாத சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறோங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.